சாப்பாடு குழந்தைகளுக்கு என்ன பண்ண?
இன்னைக்கா நேற்று வந்து பீர்க்கங்காய் பொரியல் பண்ணி கிளறி கொடுத்தனா நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, உங்கள்கிட்ட தான் சொன்னாங்க, நீ சொன்ன.
ஆ ஆ ஆமாம், எங்கிட்ட சொல்லிச்சு போ. ஏன்
ஆனா நல்லா இருந்துச்சான்னு கேட்டேன் ஆ அப்படின்ச்சு.
நான் இருந்துட்டு ஏன் சாமி போட்டு பிசைஞ்ச மாதிரி இங்கேயே பண்ணி கொண்டு போனால் அது சப்புன்னு போயிருக்காதுன்னு நினச்சிட்டு கேட்டேன்.
ம்
இல்லையா ஏன் நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சுங்கன்னுச்சு.
அதான் கை படாம இப்போ புளி சாப்பாடு லெமன் சாப்பாடு கிளறுற மாதிரி தானே கிளறுறோம், அதனால அப்படி போகாது.
ம்
ஆனால் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டேன் நான். இது வந்து இன்னைக்கு வந்து புடலங்காய் பொரியல், புடலங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்துருந்தீங்களோ, அதை போட்டு அதே மாதிரி பொரியல் பண்ணி சாப்பாட்டை போட்டு கிளறியாச்சு.
ஆமாம். ம் புடலங்காய் அடிக்கடி சாப்பிட்டா கா ஃபீவர் வராதாம்மா. நிறைய பேர் சொன்னாங்க, புக்குலேயும் படிச்சிருக்கிற சித்த வைத்திய புக்கில்.
ஆமாம். ம்
எல்லா நண்பர்களும் நான் இப்போ புடலங்காய் அடிக்கடி சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அதை விடாமல் சாப்பிடுங்க.
அப்புறம் ஸ்பூன் வந்து தனியாக வச்சு கொடுங்கன்னு சொன்னீங்க. ஓகே, டிஃபன் பாக்ஸ்குள்ளே வைக்காதீங்க, தனியாக கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ம்
ஓகே, இனிமேல் தனியாக கொடுத்துக்கலாம்.
ம்
புடலங்காய் பொரியலாக இன்னைக்கு.
ம்
ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு.
ம் ம் ம்
மாம்பழத்துக்கு கூட முறுக்கு எப்படி இருந்தாலும் முறுக்கு வந்து எப்படி இருந்தாலும் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, ஹெல்த் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் இருந்தாலும் சாப்பிடாமலாம் இருக்க மாட்டாங்க. அரிசி முறுக்கு தான். இனிப்பு கூட கொஞ்சம் காரம் கொடுத்தா நல்லா இருக்குன்ட்டு கொடுத்துருக்குறேன். ஏன்னா வெறும் இனிப்பாகவே கொடுத்தோம்னா கடலப்பருப்பி கொடுக்கலான்னு நினச்சேன், ரொம்ப இனிப்பாகவே இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும்ல திகட்டுற மாதிரி,
டெய்லி அப்படி சாப்பிட முடியாது யாருனாலையும்.
அதனால முறுக்கு கொடுத்துருக்குறேன். அதுவும் இல்லாமல் முறுக்கு இங்கே சாப்பிட்றதும் இல்லை, டைமும் இருக்கிறது இல்லையா,
சப்போட்டா ரெண்டு கொடுத்துட வேண்டியதானே, அது ரொம்ப சத்தானது.
அது பச்சையா இருக்குதுமா. மாம்பழத்துக்கு கூட சப்போட்டா கொடுத்தா அப்புறம் அதுவும் இனிப்பு தானே.
இல்லை, அது ஒரு நாள் கொடு.
மாம்பழம் முறுக்கு நேத் மாம்பழம் கூட வீட்டில் நேற்று சாயந்தரம் சாப்பிட்டாங்க.
மாம்பழம் சப்போட்டா சோடியாக கொடு.
முறுக்கெல்லாம் சாப்பிட்றது இல்லை, டைம் இருக்கிறது இல்லை. இப்போ முறுக்கு முறுக்குன்னு சு ஆராதனா குட்டி அழுதுச்சு, அதனால மாம்பழமும் முறுக்கும் கொடுத்தாச்சு.
சாப்பாட்டு மூடி வை. ம்
இந்த ஸ்நாக்ஸ் மாம்பழம் முறுக்கு ஸ்நாக்ஸு.
ம்
அப்புறம் நெல்லிக்காய் தண்ணி குடிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ல.
ம்
கமெண்ட்ல சொல்ல ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, ஆராதனா குட்டி கம்முன்னு குடிச்சுக்குது, இந்த சுகாசு நெல்லிக்காய் போட்டு தண்ணி கொடுத்தா வேண்டாமாமா, எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களாமா, பச்சை கலர்ல மாதிரி இதாமா, அது எவ்வளோ டேஸ்டா இருக்குது ஹெல்த்து.
ம் ம் நீ எல்லாம் நாலேஜ் எல்லாம் பேசாத, வளர வளர யாரு உன்னை கிண்டல் பண்ணுறா? கெல்த்தின்னு சொல்லு,
அங்க காட்டு சுகாஸ் மூஞ்சி
கெல்த்தின்னு சொல்லுடா தங்கம்.
சிரிக்காதீங்க, அது ரொம்ப சத்தானது, நீங்களும் அந்த மாதிரி கொண்டு வாங்க உங்க அம்மா கிட்ட சொல்லி அப்படின்னு அப்படி சொல்லு. அம்மாட்ட போய் கேட்டு பாரு உங்க அம்மா கிட்ட சத்தா என்னன்னு.
தேவையில்லாததுக்கெல்லாம் சிரிப்பாங்க, இப்போ வாழவே விட மாட்டாங்க.
குழந்தைங்களுக்கு வந்து தெரியாது சுகாஸ், நீ வந்து சொல்லு உங்க அம்மா கிட்ட கேட்டு பாரு, போய் சத்தானதான்னு கேட்டு பாருன்னு சொன்னா அவங்களும் நாளைக்கு கொடுத்துட்ருவாங்க அவங்க குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி கொண்டு வர சொல்லு, அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போட்டு வச்சாச்சு. ஆராதனா குட்டிக்கு சுகாசுக்கு கொஞ்சமாக போட்டு வச்சிருக்குது. இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸு லஞ்சு. உங்கள் வீட்டிலலாம் என்ன குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம். சீக்கிரமாக வேன் வந்துற போது எடுத்தெல்லாம் ரெடியாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வை.
ஆமாம், ஆ ரெடி ஆகிட்டு
சரி, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே.
ஆமாம் ஊட்டி விடணும்.
இன்றைக்கி நாள் மு எல்லாம் உங்களுக்கு நல்ல முறையாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஆராதனா என்னது? ஆராதனா ஆராதனா என்னது? போகிற நேரத்தில் ஃபோனை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரே அழுகை, ஃபோன் பார்க்குற ஃபோன் பார்க்குறேன்ட்டு. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற ராசா? அதை எதுக்கு கழுவிட்டு இருக்கிற?
வச்சுக்கலாம்.
துரு பிடிச்சிக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போறியா?
இது ஒன்று பிடிக்காது.
ரெண்டு எதுக்கு? ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போ. தண்ணியில் நனைஞ்சா துருவேறிண்டா.
நல்லா
பேண்ட்டை சுருட்டி விடு, கீழே வச்சுட்டு பேண்ட்டை சுருட்டி விடு. இங்கே வை, பேக்கில் கொண்டு வந்து வை.
இது மாதிரி ஒரு பையன் வச்சிருக்கிற தெரியும்.
அதே மாதிரி ஒரு பையன் வச்சுக்கிறேண்ணா.
ப்ளூ கலர்ல இந்த உள்ளெல்லாம் இருக்காது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ஏழரைக்கே ரெடி ஆகிட்டாங்க. நேற்று வந்து வண்டி ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு வந்துச்சு. ரெடியாகி நின்று மண்டை காஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரில. ஆனால் ஏழரைக்கே ரெடி ஆகிட்டாங்க. ஒரே ஒரு செம்பருத்தி இருக்குது சுகாஸ், பறிச்சுட்டு வரையா? பறிச்சுட்டு வந்துரு சாமிக்கு. டெய்லி ஒன்றாவது ஊற்றுக்குது. ஆராதனா பாருங்க, முல்லைப்பூ வச்சுருக்குறாங்க, முல்லைப்பூ. ஆராதனா போய் எடுத்துட்டு வா, அது பறிச்சுட்டு வா பூவை, செம்பருத்தி பூவை. ஆராதனா கொண்டு வா சுகாஸ். ஆராதனா ஹாய் சொல்லு. ஆராதனா ஆராதனா ஹாய் சொல்லு. அப்படியே உழுகிட்டு அப்போ தான் புத்தி வரும். ஆராதனா ஹாய் சொல்லு. இங்கே வாரு. எதுவுமே வேண்டாம். ஏய்
பாத்தியா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீ வேன் வ வரப்போகுதுன்னு நினைக்கிற. பாப் இங்கே ஒரு மல்லிகைப்பூ பாரு.
ஸ்லோக விஷயத்த சொல்லிட்டியா?
ஏய் சூப்பராக இருக்குதுடா. இங்கே ஒரு அழகாக இருக்குதுல்ல. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ரோசஸ் மாதிரி மூணே மூணு மல்லிகைப்பூ அழகாக பிடிச்சிருக்கும்ல சுகாஸ். மூணு பூ மட்டும் இருக்கும் அந்த கொத்தில், அப்படியே பறித்து வச்சுக்குவேன் நான் இலையோட. அழகாக இருக்குது.
இப்பெல்லாம் கொழுந்து பிடிக்க ஆரம்பிச்சு.
உருவி விட்டதுலலாம் கொழுந்து வந்துருச்சு வருங்க.
நான் சொல்ற விஷயத்த சொல்லிட்டியா?
கம்முனு இங்கே பாருங்க, அந்த உருவி விட்டதுலலாம் கொழுந்து
அது எப்படி பிடிச்சிச்சு?
இங்கே வருது எல்லா இடத்துலையும். இங்கே பாரு, இதில் எல்லாமே மொக்கு வச்சிருங்க பாருங்க. துளியூன்லேயே அரும்பு வருங்க மொக்கு. இந்த அப்படி உருவி விட்டா மட்டும் இப்படி பூ பிடிச்சிக்குது சீக்கிரமாக.
எப்படி
அங்கே வருது.
அங்க பாரு, காந்து போயிருக்குது. ரெண்டு கொத்து ரெண்டு கொத்து காந்து போயிருக்கு.
ம் இங்கே ஆடுங்க அடிச்சு பிடிச்சாட்டக்குது.
ம்.
ஒரு ஒரு மனம் அடிக்குது அந்த ரெண்டு பூ. விட்டுரு சைக்கிள் விட்டுரு, சைக்கிள் விட்டுரு. துணி அழுக்காயிராதனா, எல்லாம் ஈரமாக இருக்குது மழைக்கு. சொன்னோம்னா தான் உட்கார்றதாங்க போய் ஜம்முன்னு. ஆ இன்றைக்கும் வேன் லேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட்டு. ரெடியாகி இப்போ பத்து நிமிஷத்துக்கு மேலே உட்காந்துட்ருக்கோம். ஆனால் பரவாயில்ல, இப்படி நேரமாக ரெடி ஆகிறது தான் நல்லது. லேட் ஆகிறது தான் வந்து கெடுதல். ஏன் சுகாஸ் நேரமாக ரெடி ஆகிக்கிறாங்க பரவாயில்ல. சுகாஸ் படிக்கலாம்ல சுகாஸ், டெஸ்ட் இருக்குதுன்னு சொன்னீங்களோ, புக் எடுத்து படி வேன் வர வரைக்கும். சுகாஸ் படியுங்கள். இப்போ படிச்சின்னா தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு படி. காலையில் நேரமாக படினா அதுவும் படிக்க மாட்டேங்கிற. சுகாஸ் வர வர படிக்கிறதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹேண்ட் ரைட்டிங் காட்டு சுகாஸ், உன்னுடைய அழகான ஹேண்ட் ரைட்டிங். நேற்று யாரோ பாராட்டினாங்கன்னு சொன்னீங்க, யார்? ஹேண்ட் ரைட்டிங்க்கு மேம் இருக்கிறாங்களா? ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் சொல்லி தருவாங்களா? எடு டக்குன்னு, வேனே வந்தால் கூட எடுக்க மாட்டேன் எடுக்குது. அப்புறம் எப்படி நான் சொல்கிறது? எது நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க.
அந்த வளைய வளையவா போட்டாரு.
சரி நீ எழுதுனது எடு, இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டலாம். அவங்க அப்பா மாதிரியே கையெழுத்து அப்படியே வெகு அழகாக வருகிறது சுகாஸ் அவர்களுக்கு. ஆ அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எடு சுகாஸ்.
எவ்வளோ நோட்டு எவ்வளோ நோட்டு இருக்குது.
என்னங்க என்னங்க பண்ணுறீங்க? ஐயோ அது என்னங்க பூனை குட்டியாட்டம் பண்ணுறீங்க பேச. நேற்று யார் வந்தாங்க? ம் நேற்று அக்காவா? அக்காவா? அக்கா பேர் என்ன? ஆ அழகி அழகி அழகி. சரி ஆராதனா சுகாஸ் அழகன் அழகன் அழகன். இல்லை இல்லை அந்த வண்டி இல்லை. Amala school, Amala school, Sarada school, அப்புறம் வந்து ஸ்ப்ரிங் மவுண்டனு, ரிச்மண்டு, அப்புறம் சாரதா, சுகாசு, கம்பன், குருகுலம், எல்லா வேனுமே இது வெளியே போகுது. ஏன் சுகாஸ்? சரி நீ காட்ட வேண்டாம்.
ஆராதனை வேன் வர மாதிரி இருக்குது, அலர்ட் ஆயிடுவாங்க. இந்த பூனை மூஞ்சிக்கு ஒரு லைக் போடு. இல்லை சுகாஸ், நீ நிறைய எழுதியிருந்தீல, அதை விட எழுதுன நோட்டு, இங்கிலீஷ் நோட்டு அந்த மாதிரிலாம் எழுதியிருந்தீல ஜாயின் லெட்டரில். சுகாஸுக்கு முன்னாடியெல்லாம் ஜாயின் லெட்டர் ஒரு துளி கூட தெரியாது. ஏன் சுகாஸ்? சுத்தமாக தெரியாது. மெதுவாக வை, அங்கே முனையெல்லாம் மடங்கிடு. ஆ பரவாயில்ல, இங்கிலீஷு ஒரு பேரா ரெண்டு பேராக படித்து மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகிருக்குறாங்க. ஏன்னா முன்னாடியெல்லாம் தமிழ் மட்டும்தான் மனப்பாடம் பண்ணுவாங்க, இங்கிலீஷை ஒரு துளி கூட கொடுக்க மாட்டாங்க ஹோம்ஒர்க்கெல்லாம். இப்போ இந்த ஸ்கூல் போனதுலேருந்து இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி பழகிட்டாங்க. ஏன் சுகாஸ் படித்து? நிஜமா உனக்கு ஒரு நோட் தெரியாதா? எழுதுன நோட்டு வேணும்னே பண்ணிட்டு இருக்காத. ஏழு மணி நேரம் ஃபோனை கொடுத்துட்டு வாங்க, ஃபோனை கொடுத்துட்டு வாங்க. பூனைக்குட்டி, வெள்ளை பூனைக்குட்டி, அது வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்குது, வெள்ளை பூனைக்குட்டி. இருமா, ஹேண்ட் ரைட்டிங் பார்க்கலாம். உட்காருமா நீ போய் அங்கே காட்டு. அதுக்கப்புறம் திருப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். நல்லா இருக்கா சுகாஸ் எழுதுனது அப்படின்னு சொல்லி பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. சுகாஸ்க்கு ப்ளூ ஹார்ட் போடுங்க. ஏன் சுகாஸ் ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டாங்க, பரவாயில்ல. போக போக இன்னும் நல்லா எழுதி பழகிடுவாங்க. ஓகே, உள்ளே வச்சிருங்க, உள்ளே வச்சு ஜிப்பை போட்டுரு. வேன் வர மாதிரி சத்தம் கேட்குது. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்க, எங்களுக்கும் அதே பொரியல் தான், புடலங்காய் பொரியல். அப்புறமா எங்களுக்கு வந்து தயிர். இன்னைக்கு ரசம் வந்து நான் வைக்கலை, நேற்று வச்சதே இருக்குன்னு சொல்லிட்டு ரசம் வைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தயிரும் பொரியலும் தான் எங்களுக்கு இன்னைக்கு. காலையிலத்துக்கும் மதியத்துக்கும் இதுதான் எனக்கு. எங்கள் அம்மா வந்து ஒரு வேளைக்கு கொண்டு போவாங்க. உங்கள் வீட்டில் வேறு என்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் வந்து டீ குடிக்க போகிறேன். இப்போ தான் வேன் வந்துச்சு. ஏற்கனவே தயிர் இருக்குது, ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள் எவ்வளோ ஒரு பாசம், மறுபடியும் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. பாக்கெட் தயிரே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இருந்தாலும் இங்கே பால் கிடைக்காத காரணத்தினால் வாங்க வேண்டியதாயிடுச்சு, வாங்கிட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிளாக் டீ குடிக்கலாம். எனக்கு வந்து பால் டீ பிடிக்காது அவ்வளோக்கா, பிளாக் டீ தான் பிடிக்கும். இப்போ தான் வந்து நான் குடிக்கிறேன். எட்டு மணி ஆச்சு.
அம்மாவுக்கு வந்து சாப்பாடும் தயிரும் போட்டு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அங்கே போய் சாப்பிட்டுக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து நானும் சாப்பிட்டேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். என்ன சமையல் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆடு வந்து இன்னொரு பக்கம் பிடிச்சி கட்டலான்ட்டு இப்போ போனோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எவ்வளோ பெரிய பாம்போடா சாமி, ரெண்டு அதுவும் ஒரே டைமில் பார்த்துட்டு கை காலெல்லாம் எனக்கு விட விட விடன்னு ஆயிடுச்சு. அப்படியே ஒரே ரிட்டர்ன் ஒடியாந்துட்டேன். நீ போய் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆடு மாடை பிடிக்க போகணும். என்ன பண்ணுமோ தெரில, எனக்கு நினச்சாவே பயமாக இருக்குது. இந்த மழை காலத்தில் புதருக்குள்ளெல்லாம் பார்த்து ஆடு மாடு மே மேய்ச்சிட்டு வாங்க. ஆடு மாடு வச்சுருக்கிறவங்களா இருந்தால் பார்த்து பிடிச்சிட்டு போயிட்டு பார்த்து பிடிச்சிட்டு வாங்க. எங்கள் அம்மாலாம் புதர்னே பார்க்கறதில்ல, போகிறது தலை இணுங்கிட்டு வர்றது. ஐயோ நினச்சாவே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்குது பாருங்க. இப்போ கூட நேற்று தான் கோவிலில் வேண்டிட்டு வந்தேன், கண்ணுக்கே தென்படாமல் காப்பாற்றுங்கன்னு. இன்னைக்கு ரெண்டு பார்த்துட்டேன். சரி, அது போகிறது போயிட்டு தானே இருக்கும், நமக்காக வராமலாம் இருக்காது. பயமாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கின்னு பார்த்து சடோன் வேறு. நேற்று சடோனாக இருந்தால் கூட நான் வெளியில் போயிட்டு ஈவினிங் தான் வந்தேன், தெரிவிச்சிருக்காது. நேற்று சார்ஜும் போட்டிருந்தேன். இன்றைக்கி சார்ஜும் செல்லில் போடல. இருபது பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஒரு ஐம்பது இருந்தால் கூட மேனேஜ் பண்ணிருக்கலாம். இருபது தான் இருக்குது. இனி அஞ்சு மணிக்கு தான் வரும், ஆறு மணி கூட ஆயிரும் ஒரு சில டைமு. இன்றைக்கின்னு பார்த்து சடோனு. இந்த ஒரு வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுற அளவுக்கு சார்ஜ் இருந்தால் போதும், அதுக்கப்புறம் சடோன் ஆயிரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.